சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
மச்சான் யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பைத்தியக்காரி
மாட்டினாடா மானஸ்த.
நான் உனக்கு I love யூன்னு சொன்னா நீ எனக்கு ரிட்டர்ன் சொல்வியா?
ம் சொல்றேன்.
I love you.
Return.
எவ்வளவு அடிச்சா திருந்த மாட்டேன்.
ஒரு செல்ஃபி எடுப்போமா?
யார் கவிதா? அவ ஏன் உங்களுக்கு கால் பண்ணா?
பைத்தியம், அது உன் போன் ரீ.
ஐயோ சாரிங்க.
அடிச்சேன்னா.
ஆத்தா எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறனா சாமி. அதுல ஒரு குண்டச்சி கராத்த பழைய போல் இருக்கு. அவ அடி மட்டும் தனியா தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, சர்ன்னு இங்க வந்துருச்சு.
வாய மூடுறா.
மூடிட்டனே, இல்லன்னா வெளியே வந்து வந்திருக்குமே.
ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
டேய் அவன் செத்துட்டான்டா.
சரண்யா ஒரு கப் காஃபி.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஷாப்பிங் டவுனா, சீக்கிரம் கிளம்பலாம்.
அடங்கொம்மால.
ஷாப்பிங் டவுனா, சீக்கிரம் கிளம்பலாம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குடி, உப்பு மட்டும் போட்டுக்கோ.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், வேலையை மட்டும் பார்த்துட்டு மூடிட்டு போடா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுதுண்ணா. ஆனா உன்னை பார்த்து அப்படி சொல்லணும்னு தோணலண்ணா.
அதான பார்த்தேன்.
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
அப்பு அப்பு இந்த பொண்ணு பாருங்களேன், ரொம்ப கியூட்டா இருக்க பூ பாருங்க.
நான் பார்க்க மாட்டேன். நான் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
ஏன் பேபி, ஃபியூச்சர்ல நான் ரெண்டு குழந்தை பெத்துட்டு ஆன்ட்டி ஆயிட்டேனா அப்போ நீ என்ன லவ் பண்ணுவல?
நீ இப்பவே பார்க்க ஆன்ட்டி மாதிரி தாண்டி இருக்க. நீ இப்பவே பார்க்க ஆன்ட்டி மாதிரி தாண்டி இருக்க. லவ் பண்ணல.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா வாருங்க, இங்க வந்துருச்சு. மூடிட்டனே, இல்லன்னா வெளியே வந்து வந்திருக்குமே. ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
வாடி இப்ப கபடி ஆடலாம் வாடி. கபடி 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 கபடி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால்.
இப்பதான் நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுல, ரொமான்டிக்கா இருடா.
ரொமான்டிக்கானா ம்.
கொஞ்சம் க்ளோஸா வா. அப்படியே ஃபோர்ஹெட்ல கிஸ் பண்ணு.
போற இடத்துல கிஸ் பண்ணுமா? யார் யார?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கே.
இடத்துல கிஸ் பண்ணுமா? யார் யார?
ஒன்னும் பண்ண வேணாம், மூடிட்டு வச்சுட்டு வா.
அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அடங்கொம்மால.
நான் அந்த குழந்தைக்கு ஒரு இருபது வயசு இருக்குமா?
அண்ணே, என்னண்ணே காலெல்லாம் முடியா இருக்கு? கால்ல முடி இருந்தா ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடின்னு அர்த்தம். என்னடா மூஞ்சியெல்லாம் முடியா இருக்கு?
அண்ணே, இவன் சினிமா ஃபைட் மாஸ்டர்னே.
ஃபைட் மாஸ்டரா?
வாடா தாறு மாதிரி தக்காளி சோறு சூரிய வேற மாதிரி அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி உஞ்சனஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி உஞ்சனஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
அடியே அருந்ததி, உன் ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
மாடி எத்த தட்டி
டேய் பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
பொண்ணு நக்குனா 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 பொண்ணு நக்குனா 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 சிக்கனா பொண்ணு.
அங்கிட்டு போய் நக்குங்கப்பா.
போடு.